நற்பவி யோகி ராம் சூரத்குமார். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நினைத்த காரிய வெற்றி. நம்ம நிறைய விஷயங்களை பிளான் பண்ணுவோம். வாழ்க்கையில இதெல்லாம் நடக்கணும், ஒரு வேலை கிடைக்கணும், நம்மளுக்கு வந்து குழந்தைங்களுக்கு திருமணம் நடக்கணும், அது போலவே நம்மளோட தொழில் சிறப்பாக நடக்கணும், இந்த மாதத்துல இந்த வருடத்துல நமக்கு இதெல்லாம் வந்து சக்சஸ் ஆகணும்னு சொல்லிட்டு நம்மளும் நிறைய கோல் செட் பண்ணி manifestation நிறைய விஷயங்களை எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த விஷயத்துல நமக்கு வந்து நம்ம கரெக்டா ப்ராப்பரா நம்ம எல்லாமே பண்றோம். ஒரு மெடிடேஷன் பண்றதாகட்டும், ஒரு ஏழைகளுக்கு ஒரு தானம் கொடுக்கறது, ஒரு நாய்களுக்கு பிஸ்கட் போடுறது, ஒரு காகத்துக்கு உணவு வைக்கிறது, இந்த மாதிரி எல்லாமே சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம ப்ராப்பரா செஞ்சிட்டு இருக்கோம். ஆனா அப்படி செஞ்சிட்டோம் நம்மளோட தொழிலையோ ஒரு நம்மளோட வாழ்க்கையோ அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போக முடியாம ஒரு தடுமாட்டத்தோட இருக்கீங்க அப்படின்னா இந்த எண்களை எழுதுங்க. இந்த எண்கள் வந்து உடனடி தீர்வு கொடுக்கக்கூடியது. ஏன்னா வந்து இந்த எண்கள் கொடுக்கறதுல வந்து நான் ரொம்ப நிறைய பேருக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஃபீட்பேக் வந்து பாத்தீங்கன்னா நல்ல இந்த நம்பரை இத்தனை முறை எழுதணுமா, நல்லது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அந்த விதத்துல இன்னைக்கு வந்து இந்த எண்கள் வந்து உடனடி தீர்வு உங்களுக்கு அடுத்த லெவல் உங்களை வாழ்க்கையை கொண்டு போறதுக்கு உண்டான எண்கள் இரண்டு மூன்று நான்கு நான்கு ஐந்து ஒன்று, இரண்டு மூன்று நான்கு நான்கு ஐந்து ஒன்று அப்படிங்கிற இந்த எண்களை பச்சை நிற பேனாவில் லாங் சைஸ் நோட் புக்ல ஐம்பத்தி நான்கு முறை டெய்லி காலையில ஒரே நேரத்துல எழுதி எழு எழுதிருங்க. கூடுதலா ஸ்ரீராம ஜெயம் நூத்தி எட்டு முறை எழுதுங்க. இது வந்து எல்லாருக்குமே ஸ்ரீராம ஜெயம் வந்து எல்லாருமே எழுத வேண்டிய ஒரு விஷயம். கூடுதலா இந்த நம்பரையும் நீங்க எழுதுங்க. நல்லா பிளான் பண்ணுங்க, நல்லா கோல் செட் பண்ணுங்க, அதுக்குண்டான உழைப்பை போடுங்க. நிச்சயமா இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான பதில் கொடுக்கும். நம்பிக்கையோட இந்த நம்பரை எழுதி நீங்கள் அனைவரும் விஸ்வரூப வெற்றி அடைய நான் வணங்கும் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரை வணங்கி வாழ்த்துகிறேன். நற்பவி.